நேயர்களுக்கு கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். வணக்கம். இன்னைக்கு நம்ம குரு அதிசார பெயர்ச்சி பற்றி பார்க்கலாம். வழக்கமாக குரு பகவான் ஒரு ராசியில் 12 மாதம் சஞ்சாரம் செய்வார். இப்போ மிதுன ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டுருக்கார். ஆனால் திடீர்னு அக்டோபர் 18லேருந்து தன்னுடைய சஞ்சாரத்தில் வேகத்தை கூட்டுகிறார். அதிசாரமாக வேகமாக மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்ய வேண்டிய குரு பகவான் கடக ராசி வரைக்கும் வேகமாக போயிடுறார். டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் அந்த வேகம் அப்படியே அதிசாரமாக, சாதாரணமாக போகிற வேகத்தை விட கொஞ்சம் அதிகமான வேகத்தோடு சென்று கடக ராசியை சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் 3ஆம் தேதி திரும்பவும் தன்னுடைய பழைய நிலைக்கு வக்கர நிலையில் திரும்ப மிதுன ராசியை நோக்கி நகர்ந்து வருகிறார். இந்த 45 நாட்கள் குரு பகவானுடைய அந்த வேகமான சஞ்சாரம், அதற்கு பிறகு அந்த குரு பகவான் திரும்ப வருகின்ற போது வக்கர நிலையில் தருகின்ற பலன்கள் இதெல்லாம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிற பதிவு. 12 ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். பொதுவாக குரு பகவான் மிதுன ராசியிலேருந்து பார்க்குறப்போ குருவோட பார்வை கோடி நன்மையை தரும், எல்லா தோஷங்களையும் விளக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மிதுன ராசியிலேருந்து 5வது பார்வையாக துலாம் ராசியையும், 7வது பார்வையாக தனுசு ராசியையும், 9வது பார்வையாக கும்ப ராசியையும் பொதுவாக இந்த மிதுன ராசி சஞ்சாரத்தில் குரு பகவான் பார்ப்பார். ஆனால் இப்போ தான் அதிசாரமாக அவர் கடகராசிக்கு போயிடுறாரு. மிதுனத்திலேருந்து கடகராசிக்கு போகிறதுனால அந்த கடகராசியிலேருந்து 5வது இடமான விருச்சிகத்தை பார்க்குறார். 7வது ராசியான மகரத்தை பார்க்குறார். 9வது ராசியான மீனத்தை பார்க்குறார். அப்போ அந்த குருவோட பார்வை சற்று மாறுபடுகின்றது. குருவோட அந்த வேகமான அந்த நகர்வு அப்படிங்கிறது சற்று மாறுபட்ட பலன்களை தரும். இதுவரைக்கும் மிதுன ராசியிலேருந்து சஞ்சாரம் செய்து பலனை தந்து கொண்டிருந்த குரு பகவான் ஒரு 45 நாட்கள் கடகராசியிலேருந்து தன்னோட சஞ்சார பலன்களை தர இருக்கின்றார். இந்த மாறுதல்கள் எப்படிப்பட்ட பலனை 12 ராசிக்கும் தரும் அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். அன்பிற்கினிய கடக ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம குரு அதிசார பெயர்ச்சி 2025 கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு வருடம் வரை குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்திருக்க வேண்டும். ஆனால் வேகமாக கடகராசிக்கு அதிசாரமாக வந்து நடுவே ஒரு 45 நாட்கள் அதிசாரமாக 23 நாட்கள் 22 நாட்கள் வக்கர நிலையில் திரும்பவும் மிதுன ராசிக்கே வருகிறார். இந்த பலன் கடகராசிக்கு எப்படி இருக்கும்? கடகராசி அன்பர்கள் இதுவரைக்கும் 12வது வீட்டில் மிதுன ராசியில் இருந்த குரு பகவான் ஜென்மத்துக்கே வரப்போறார், கடகராசிக்கே வரப்போறார். இது ஒரு இல்யூஷன் தான். அந்த அமைப்பு கடகராசிக்கு எந்த விதமான மாற்றத்தை தரும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக ஜென்ம ராசியில் குரு வர்றது அவ்வளோ பெரிய நன்மைகளை தந்துடாது. அதே நேரத்தில் 12வது வீடும் சுப செலவுகளை தந்திருக்கும். கடகராசியை பொறுத்தவரை கடந்த 6 மாதமாக சுப செலவுகள், வீட்டில் ஒரு நல்ல விஷயம் அதுக்காக செலவு செய்கிற சூழ்நிலைகள் இருந்திருக்கும். இப்போ கடகராசிக்கு வந்த அந்த குரு பகவான் ஜாதகருக்கு ஒரு விதமான சின்ன மன அழுத்தத்தை தந்தாலும் குருவினுடைய பார்வை 5, 7, 9 அப்படிங்கிற விதத்தில் விருச்சிக ராசியிலும் மகர ராசியிலும் மீன ராசியிலும் வீழ்கிறது. இது மிக மிக சிறப்பான ஒரு பார்வை அப்படின்னு தான் சொல்லணும். குரு பகவானோட 5வது பார்வையாக நமக்கு அந்த குழந்தை பிறக்கிறது, பூர்வீகம், மனசு, பூர்வ புண்ணியம், குலதெய்வம், ஷேர் மார்க்கெட், அதே மாதிரி காதல் போன்ற விஷயங்களை அது ஓரளவுக்கு அந்த குருவோட பார்வை நிவர்த்தி செய்யும். இது சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நல்லது பண்ணும். ஏதாவது பூர்வீக சொத்து சம்பந்தமாக வில்லங்கங்கள் இருந்து கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சின்னு இருந்தால் அது நல்லபடியாக முடியும். அதே நேரத்தில் காதல் போன்ற விஷயங்களில் ஒரு விதமான தெளிவு பிறக்கும். இது நமக்கு தேவைதானா தேவையில்லையா, இது வெறும் ஒரு திருமணத்தை நோக்கி நகராத காதலா அப்படிங்கிற ஒரு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி குலதெய்வம் வழிபாடு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். மனசில் இது வரைக்கும் இருந்த குழப்பங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு விடிவு காலம் பிறக்கும். இது சரியா தப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது எது சரி அப்படிங்கிற தெளிவு பிறக்கும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் மிக அற்புதமான உன்னதமான லாபம் கிடைக்கின்ற தன்மை இருக்கும். குழந்தை பிறக்கலையே, 2 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகின்னு மனசு சங்கடப்பட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். அவர்களுடைய வாரிசு உருவாகின்ற ஒரு சூழ்நிலை பிறக்கும். அதே மாதிரி சில பேருக்கு தங்களுடைய குழந்தைகள் நடத்தையில் அவங்களோட கேரக்டரை பற்றி ஒரு சின்ன குழப்பம் இருக்கும். அதெல்லாம் சரியாகக்கூடிய அல்லது நீங்கள் சொல்லி அவங்க கேட்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அடுத்தது 7வது வீட்டை பார்க்கறது கணவன் மனைவி கூட்டாளி, அதே மாதிரி நட்புறவு, காமம், சமூகம் பற்றி சொல்லக்கூடிய விஷயம். இந்த விஷயங்களெல்லாம் இந்த குருவோட பார்வை பெற்று அதிர்ஷ்டமாக மாறும். நம்ம பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம்னா கூட்டாளி நமக்கு நன்மைகளை செய்கின்றவராக இருப்பார். அவர் மூலமாக நமக்கு பல உதவிகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்நியோன்யம், ஒரு காதல் போன்ற விஷயங்கள் இருக்கும். நண்பர்கள் மூலமாக எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அவர்கள் உங்களுக்கு அதிகமாக உதவிகள் செய்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அடுத்தது 9வது வீட்டு பாக்கியஸ்தானம்னு சொல்கிற 9வது வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால இஷ்ட தெய்வ வழிபாடு இருக்கலாம். நமக்கு குலதெய்வம் வேறு இருந்தாலும் நமக்கு மிகவும் பிடித்தமான ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்கின்ற காலகட்டமாக இருக்கும். தந்தை மூலமாக அனுகூலமான பல விஷயங்கள் நடக்கும். பித்திருக்கள் தோஷம் இருந்தால் அது நிவர்த்தியாகும். தொழில், வேலை போன்ற விஷயங்களில் சின்ன மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் தேவை என்றால்தான். நமக்கு வேலை மாற்றம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த மாற்றத்துக்கான சரியான உகந்த நேரம் இதுதான். சில பேர் சமூக சேவை செய்கின்றவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு புகழ், அவர்களுக்கு ஒரு அந்தஸ்து மரியாதை கிடைக்கின்ற காலமாக இருக்கும். பொதுவாக அந்த ரிட்டையர்மெண்ட் ஆயாச்சு, நமக்கு 2 வருஷம் ஆச்சு, இந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் எல்லாம் நமக்கு வரலையே அப்படின்னு கவலையில் இருக்கிறவங்களுக்கு அது கையில் வந்து சேருகின்ற காலகட்டமாக இருக்கும். பொதுவாக கடகராசியை பொறுத்தவரை உடல் ரீதியாக அவர்களோட மேல் வயிறு, முதுகுத்தண்டு, அதே மாதிரி தொடை பகுதிகளில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் சரியாகும். ரொம்ப நாளாக முதுகுத்தண்டு வலியில் இருக்குது அல்லது ஷோல்டர் வலியில் பெயின் இருக்கே அப்படிங்கிறவங்களுக்கு சிகிச்சை பெற்று சரி செய்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும்.
அதே மாதிரி மேல் வயிறில் அடிக்கடி வலிக்கிறது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அதுக்கான சிகிச்சை மூலமாக சரி செய்து கொள்ளுகின்ற காலகட்டமாக இருக்கும். பொதுவாக கடகராசியை பொறுத்தவரை பெரிய அளவில் லாபம் இல்லைனாலும் பல விதங்களில் அவங்களுக்கு நன்மைகள் தருகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் இந்த குரு அதிசார பயிற்சி கடகராசிக்கு நன்மைகளை ஓரளவுக்கு செய்யும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.